ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்கள், வெற்றிகரமாக நம்ம நைன்த்து பயாலஜி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அதில் நம்ம திசுக்கள் அமைப்பு தான் பார்த்துட்ருக்கோம். அதனோட தொடர்ச்சி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ விலங்குகளோட அந்த திசுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தாவரத்தோட திசுக்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக விலங்குகளோட திசுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம Lab assistant videos and வந்து தமிழ் வீடியோஸ் தான் வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கடையில் வர கொஸ்டினுக்கு எல்லோரும் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் வந்து நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எந்த எக்ஸாம் வந்தாலும் எழுதுறதுக்கு தயாராக இருங்க. சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது விலங்கு திசுக்கள். ஏன்னா தாவர திசுக்களை பார்த்து பா பார்த்து முடிச்சிட்டோம். விலங்கு திசுக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாங்களா? ஒன்று அல்லது பல வகையான தனிச்சிறப்புடைய செல்கள் அதன் வெளிப்புறத்தில் உள்ள பொருட்களின் மூலம் ஒன்றோடு ஒன்று இணைந்து திசுவை நிர்ணயிக்கின்றன. பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது பல வகையான தனி சிறப்புடைய செல்கள் தான் ஒன்றா சேர்ந்து ஒரு திசு வந்து என்ன பண்ணுதா நிர்ணயிக்குதான். திசுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுது, அந்த திசு வந்து நிர்ணயிக்குது. செல் பற்றிய படிப்பிற்கு செல்லியல் என்றும் திசுக்கள் பற்றிய படிப்பிற்கு திசுவியல் அதாவது ஹிஸ்டோலஜி என்றும் பெயர். ஸோ பாருங்கள், ரொம்ப முக்கியமானதை நோட் பண்ணிங்க. ஸோ செல்களை பற்றி படிக்கிறதுனான்னு சொல்கிறாங்க, செல்லியல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே வந்து பார்த்தா திசுக்கள், ஏன்னா செல்கள்லாம் சேர்ந்தால் திசுக்கள் உருவாகுது. அந்த திசுக்கள் சேர்ந்து படிக்கிற படிப்பு தான் வந்து பார்த்தா திசுவியல் அல்லது ஹிஸ்டோலஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அமைப்பு, தோற்றம், உருவம் மற்றும் வேலை இவற்றை ஒரே மாதிரியாக கொண்ட தொகுப்பான ஒரே செல்களை எளிய திசுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை நம்ம அப்படியே பா இதுலேயும் பார்த்தோம், பிளான்ட்லேயும் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரே வகையான ஒரே அமைப்பை கொண்ட செல்கள் தான் நம்ம என்ன சொல்கிறோம், எளிய திசுக்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஒரே மாதிரி இருக்கும், ஒரே வேலையை செய்யும், அப்படிப்பட்ட திசுக்கள் தான் வந்து எளிய திசுக்கள். அதே சமயம் தொகுப்பான செல்கள் அவைகளின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டில் வேறுபட்டு ஆனால் ஒரு குறிப்பிட்ட பணியை ஒருங்கிணைந்து செய்யும்போது கூட்டு திசுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் இது எல்லாமே ஒரே பணியை தான் செய்யும். ஆனால் அதனோட திசுக்கள் செல்களை பார்க்குறப்ப வந்து பார்த்தா அதனோட அமைப்பில் வேறுபாடு அமைஞ்சிருக்கும், அதனோட செயல்பாட்டில் வேறுபாடு இருக்கும். ஆனால் மொத்தமாக சேர்ந்து என்ன பண்ணும், ஒரே பணியை செய்யும். அப்படி செய்யறத நம்ம என்ன சொல்கிறோம், கூட்டு திசுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எளிய திசுனா ஒரே மாதிரி அமைப்பு, மொத்தமாக சேர்ந்து ஒரே பணியை செய்யும். ஆனால் வெவ்வேறு அமைப்புகள் கொண்டு ஒரே பணியை செஞ்சால் அதை நம்ம கூட்டு திசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விலங்கு திசுக்கள் அவற்றின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள் அடிப்படையாக கொண்டு கீழ்காணும் இரு நான்கு அடிப்படை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பாருங்கள், கீழ்காணும் நான்கு அடிப்படை வகைகளாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ வந்து எபித்திலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. பாருங்க, நாலாக பிரிச்சிருக்காங்க. எபித்திலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு அப்படின்னு சொல்லிட்டு நாலாக பார்க்குறாங்க. இந்த நாலு பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாங்களா? ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எபித்திலிய திசு. ஓகேங்களா? பார்க்கலாம். இது எளிய திசு ஆகும். அப்போ எளிய திசுனா என்ன அர்த்தம்? ஒரே வகையான செல்களால் அமைஞ்சிருக்கும் போது ஒரே பணியை செய்ய போகுது. எபித்திலிய திசுவானது ஒன்று அல்லது பல அடுக்கு செல்களால் ஆகி உடலின் வெளிப்புறத்தையும் உள்ளுறுப்புகளையும் சூழ்ந்துள்ளது. பாருங்க, ஸோ நம்ம உடலோட ஸ்கின்னுக்கு வெளியே இருக்கு இல்லையா, நம்ம உடலோட வெளிப்புறத்தையும் உள்ளுறுப்புகளுக்கு மேலேயும் வந்து பார்த்தா சூழ்ந்திருக்கிறது எதிரான இந்த எபித்திலிய திசுக்கள் தான். இச்செல்கள் ஒன்றுடன் ஒன்று நெருக்கமாக குறைந்த செல் இடைவெளி இடைவெளி செல்வெளி பொருட்களுடன் அமைந்துள்ளன.
எபித்திலிய செல்கள் செல்கள் இல்லா தாங்கு ஜவ்வு மீது அமைந்து சிறப்பு அமைப்பான கொலாஜன் என்னும் அமைவூட்டு கூறு புரதத்தை பெற்றுள்ளன. பாருங்க, தாங்கு ஜவ்வுக்கு மேலே இருந்து எது இருக்கான், கொலாஜன் அப்படின்ற ஒரு அமைவூட்டு புரதத்தை அது மேலே வச்சுட்டு இருக்கான். ஓகே, நம்ம என்ன பார்த்தோம், எபித்திலிய செல்லு அது வந்து ஒரு எளிய திசு, உள் உறுப்புகளையும் நம்ம பாடிக்கு மேலே இருக்கிற அந்த ஸ்கின்லேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது காணப்படுதுன்னு பார்த்தோம். அப்படி காணப்படுறப்ப வந்து பார்த்தோன்னா இது கொலாஜன் அப்படின்ற ஒரு புரதத்தை வந்து பெற்றிருக்குது. பொதுவாக எபித்திலிய திசுக்களில் இரத்த நாளங்கள் இல்லை. ஸோ எபித்திலிய திசுக்கள் என்ன இருக்காது, எந்த விதமான இரத்த நாளங்களும் வந்து அதில் இருக்காது. எபித்திலியம் அதன் கீழ் உள்ள ஊட்டச்சத்தளிக்கும் இணைப்பு திசுவால் பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள், எபித்திலியத்தை எது பிரிக்குது, இந்த இணைப்பு திசு வந்து எபித்திலியத்தை தனியாக வந்து பிரிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ எபித்திலிய திசுல என்ன இல்லை, ரத்த நாளங்கள் வந்து இல்லை. அது இணைப்பு திசு வந்து எபித்திலிய திசு தனியாக என்ன பண்ணி வைக்குது, பிரித்து வைக்குதுன்னு பார்க்குறோம். எபித்திலிய திசுக்கள் இரு வகைகள் உண்டு. பாருங்க, இந்த எபித்திலிய திசு எத்தனை வகை இருக்கான், ரெண்டு வகை இருக்கான். ஒன்று பாருங்க, எளிய எபித்திலியம் அடித்தள ஜவ்வின் மீது அமைந்த ஒற்றை அடுக்கு செல்களால் ஆனது. ஸோ எளிய எபித்திலியம்னா என்னன்னா, இது அடித்தள ஜவ்வின் மீது அமைந்த ஒற்றை அடுக்கு. ஸோ நம்ம மேலே ஸ்கின் மேலே இருக்குதுன்னு பார்க்கறோம் இல்லையா, இது வந்து பார்த்தோன்னா அதுக்கு மேலே அமைஞ்ச ஒரு ஒற்றை அடுக்கு செல்களால் ஆனது எளிய எபித்திலியம். இப்போ தான் பார்த்தோம். இதை கூட்டு எபித்திலியம் அப்படின்னா பல் செல்லடுக்குகளால் ஆனது. நம்ம கூட்டுனாலே பார்த்தோம், பல்வேறு வகையான செல்களால் ஆனதாக இருக்கும். மிக ஆழ்ந்த செல்லடுக்கு மட்டுமே அடித்தள ஜவ்வின் மீது பொதிந்துள்ளது. ரொம்ப அடித்தளத்தில் போய் என்ன பண்ணியிருக்குமா, அந்த கூட்டு எபித்திலியம் வந்து நல்லா ஆழ்ந்து பொதிந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எளிய எபித்திலிய செல்களின் செயல்பாடுகள். சரிப்பா, இந்த எபித்திலிய செல்களோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உடலின் வெளிப்பகுதியை மூடியுள்ள தோல் எபித்திலிய செல்களால் ஆனது. நம்ம வெளியே பார்க்குறோம் இல்லையா, நம்மளோட ஸ்கின், இது வந்து எதால் ஆனதான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எபித்திலிய செல்களால் தான் வந்து ஆனது. இந்த செல்கள் அடித்தளத்தில் உள்ள செல்களை காய்ந்து போகாமல், காயமடையாமல் மற்றும் நுண்ணுயிர்களின் தொற்றுகளிலிருந்தும் பாதுகாக்கிறது. பாருங்கள், இந்த செல் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நம்மளோட ஸ்கின்னுக்கு மேலே தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற செல் வந்து பார்த்தீங்கன்னா காய்ந்து போகாமலையும் காயம் ஏற்படாமலையும் நுண்ணுயிர்களோட தொற்றுல இருந்தால் வந்து நம்மளை என்ன பண்ணுதான் பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை நீர் மற்றும் சத்துக்களை உறிஞ்ச உதவுகின்றன. ஓகேங்களா, இது என்ன பண்ணுதா, நீர் மற்றும் சத்துக்களை உறிஞ்ச. ஓகேங்களா, நம்ம எப்போ நம்ம பிளட்லேருந்து வருது இல்லையா, அந்த நீர் மற்றும் சத்துக்களை உறிஞ்சி உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கழிவுப் பொருட்களை நீக்கும் பணியில் ஈடுபடுகின்றன. நம்ம பாடியிலேருந்து வேர்வை மூலமாக என்ன பண்ண போகுது, கழிவுப் பொருட்களை வெளியேற்றத்துக்கு பயன்படுது. அடுத்து சில எபித்திலிய திசுக்கள் சுரத்தலில் செயல்படுகின்றன. அவை உயிர்வேதி பொருட்களான வியர்வை, உமிழ்நீர், கோழை, நுதிகளை சுரக்கின்றன. பாருங்கள், சில எபித்திலிய சுரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுரத்த சூழலையும் செய்யுதான். அதனால தான் வேர்வை மூலமாக நம்மளை கழிவுப் பொருளை வெளியேற்றுது. கோழை அதாவது சளி, நுதிகள், அதுமாதிரி சில பொருட்களை வந்து என்ன பண்ணுது, இது சுரத்தல் பணியை வந்து செய்யுதுன்றாங்க. எது, இந்த எபித்திலிய செல்கள் வந்து இந்த பணியை சுபத்த சுரத்தல் பணியை வந்து செய்யுது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எளிய எபித்தீலியம். ஸோ எளிய எபித்தீலியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவை ஒற்றை அடுக்கு செல்களால் உருவானது. ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒற்றை அடுக்கு ஒரே வகையான செல்களால் தான் இருக்கும். உடற்குழி மற்றும் நாளங்களின் உட்பூச்சி எபித்திலியத்தால் ஆனது. இதனோட உடற்குழி அதனோட உட்பூச்சிலாம் எதால் இருக்குமா, எபித்திலிய செல்களால் வந்து ஆனதாக வந்து இருக்கும். எளிய எபித்திலியம் கீழ்காணும் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்னென்ன வகைகள்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தட்டை எபித்திலியம். அப்படின்னா என்ன இருக்க போகுது, அந்த அமைப்பு வந்து ரொம்ப அப்படியே தட்டையாக இருக்க போகுது.
இது தெளிவாக தெரியும் உட்கருக்களுடைய மெல்லிய தட்டையான செல்களால் ஆனது. ஸோ அப்போ இதனோட உட்கரு என்னவா இருக்குமா? ரொம்ப தெளிவாக தெரியுமா? அப்போ த தட்டையாக இருந்தால் தெளிவாக தெரியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தட்டையாக இருக்கிறதுனால இதனோட உட்கருலாம் என்ன ஆகுதான்? ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து தெரியுது. இந்த செல்கள் ஒழுங்கற்ற எல்லைகளை கொண்டு பக்கத்தில் உள்ள செல்களுடன் பிணைந்துள்ளன. தட்டை எபித்திலியம் பாதை சவ்வு என்று அறியப்படுகிறது. பாருங்க, இது என்னன்னு சொல்கிறாங்க? பாதை சவ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வழியாக தான் என்ன பண்ண போகுது, எல்லாமே வந்து கடந்து போக போகுது. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, பாதை சவ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இவை வாய்க்குழி, நுரையீரல் நுண்காற்றுப்பைகள், சிறுநீரகத்தின் அண்மை சுருள்குழல், இரத்த நாளங்கள், தோல் மேல் உறை மற்றும் நாக்கு ஆகியவற்றில் மென்மையான பூச்சாக உள்ளது. பாருங்களேன், வாய்க்குழி சாப்பாடு போகிறது, நுரையீரல் காற்று போகிறது, சிறுநீரகம் யூரின் போகிறது, ரத்த நாளங்கள் ரத்தம் போகிறது, தோல் மேல் உறை, நாக்கு, இது எல்லாமே பாருங்கள், அது ஏதோ ஒரு பொருள் தண்ணியாக இருந்தாலும் நான் சா உணவாக இருந்தாலும் எல்லாமே ஒரு பொருள் என்ன பண்ண போகிறது, உள்ளே அனுப்ப போகிறது, வெளியே அனுப்ப போகிறது. அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, பாதை ஜவ்வு அப்படின்னு சொல்கிறாங்க தட்டை எபித்திலியத்தை. மென்மையான பூச்சாக உள்ளது. இவை காயங்கள், வறண்டு போதல் மற்றும் நோய் கிருமிகள் புகுதலில் இருந்து உடலை பாதுகாக்கிறது. ஸோ இதாங்க, இது வந்து ஆகுதுன்னா அந்த எந்த இடத்துல இருக்குதோ அதுக்குள்ளே காயம் ஏற்படாமல் இருக்குது, நுண்ணுயிர்கள் பாதுகாக்காமல் இருக்குது, அந்த இடம் வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கனசதுர வடிவ எபித்திலியம். இவை ஒற்றை அடுக்கு கனசதுர செல்களால் ஆனது. ஸோ அப்போ கனசதுர வடிவத்தில் இருக்கிறதுனால தான் என்ன சொல்கிறாங்க, கனசதுர வடிவத்தை எபித்திலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒற்றை அடுக்கு, ஒரே ஒரு அடுக்கு தான் அதில் இருக்குன்றாங்க. செல்லின் மையத்தில் வட்ட வடிவ உட்கரு அமைந்துள்ளது. ஸோ இதனோட சென்டரில் வட்ட வடிவத்தில் வந்து உட்கரு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திசு தைராய்டு, உமிழ்நீர் சுரப்பிகள், வேர்வை சுரப்பிகள், நாளமுடைய கணைய சுரப்பி ஆகியவற்றில் உள்ளன. பாருங்கள், எல்லாமே வந்து சுரப்பிகள் தான். ஏதோ ஒரு ஹார்மோனியோ ஏதோ ஒரு நொதிகளையோ சுரக்கக்கூடிய சுரப்பிகள் தான். அப்போ அந்த சுரப்பிகள் இருக்கிற எல்லாமே என்ன தான் இருக்குது, நம்ம கனசதுர எபித்திலிய செல்கள் தான் இருக்குது. இது சிறுகுடல் மற்றும் நெப்ரானின் குழல் பகுதியில் நுண்ணுறிஞ்சிகளாக காணப்படுகின்றன. ஸோ நுண்ணுறிஞ்சிகள் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநீரில் தேவையான பொருட்கள் இருந்தால் மறுபடியும் என்ன பண்ணணும், மறு உறிஞ்சுதல் ஏற்படும் இல்லையா? அப்போ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுறிஞ்சிகளாக வந்து இந்த கனசதுர எபித்திலிய செல்கள் தான் காணப்படுது. இதனால் உறிஞ்சும் பரப்பு அதிகரிக்கிறது. இவற்றின் மூலம் முக்கிய செயல் சுரத்தல் மற்றும் உறிஞ்சுதல் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமாக நாளமில்லா சுரப்பிகள் இருக்கிற இடத்துலையும் நொதிகள் சுரக்கிற இடத்துலையும் உறிஞ்சக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அப்போ இதனோட வேலை என்ன தான், ஸோ உறிஞ்சிருது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவையான பொருட்களை வந்து சுரக்கத்தான் அதனோட வேலை. எது? இந்த கனசதுர வடிவத்தை எபித்திலியத்தோட வேலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தூண் எபித்திலியம். ஸோ அதிலே தெரிஞ்சு போச்சு. அப்போ இது எப்படி இருக்க போகுது, தூண் போல இருக்க போகுது. இது நீண்ட தூண்களை போன்ற ஒற்றை அடுக்கு செல்களால் ஆனது. அப்போ நீண்டு இருக்குமா, தூண் போல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உட்கரு செல்களின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. இது இரைப்பை, பித்தப்பை, பித்தநாளம், சிறுகுடல், பெருங்குடல், அண்டக்குழல், கோழை சவ்விலும் படர்ந்து காணப்படுகிறது. இவை முக்கியமாக சுரத்தல் மற்றும் உறிஞ்சுதல் வேலையை செய்கின்றன. பாருங்க, ஸோ இதுவும் தூண் போல தான் இருக்கும். இதுவும் பாருங்க, இரைப்பை, பித்தப்பை, பித்தநாளம், சிறுகுடல், பெருங்குடல், அண்டக்குழல், கோழை சவ்வு, இதெல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நொதியை சுரக்கிற இடங்கள். அப்போ இந்த இடங்கள் இது இருக்குதுன்றப்ப அப்போ சுரக்கிற வேலையும் உறிஞ்சுற வேலையும் தான் இதுவும் செய்யுது. எது? இந்த தூண் எபித்திலியம். இதெல்லாமே எதனோட வகைகள்? எளிய எபித்திலியத்தோட வகைகள் பார்த்துட்டு இருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறியிழை எபித்திலியம். சில தூண் எபித்திலியங்கள் ரோமங்கள் போன்ற மென்மையான வெளிநீட்சிகளை பெற்றுள்ளன. பாருங்க, இதுவும் தூண் எபித்திலியம் தான், ஆனால் வெளியே என்ன இருக்கான், ரோமங்கள் போன்ற வந்து நீட்சிகள் காணப்படுதான். அதனால இது என்னன்னு சொல்கிறாங்கடானா அவை குறியிடை எபித்திலியம் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இதுவும் தூண் எபித்திலியம் தான். இதுக்கு வெளியே வந்து பார்த்தோன்னா ரோமங்கள் போன்ற அந்த நீட்சிகள் இருக்கிறதுனால என்னன்னு சொல்கிறாங்கடானா குறியிடை எபித்திலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றின் செயல்கள் இவற்றின் செயல் துகள்களை அல்லது கோழைகளை ஒரு குறிப்பிட்ட திசையில் எபித்திலியத்தின் மீது நகர்த்துவது ஆகும். ஸோ இதனோட செயல் என்னன்னா, ஸோ ஒரு துகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஏதோ ஒரு கோழையாக இருந்தாலும் சரி, அது எபித்திலியத்தின் மீது என்ன பண்ணணும், நகர்த்தி நகர்த்தி வர்றது தான் அதனோட வேலை, அந்த ரோமங்களோட வேலை. இது சுவாச குழாய், சுவாச பாதையின் நுண்குழல்கள், சிறுநீரக குழல்கள் மற்றும் அண்டக்குழல்களில் காணப்படுகிறது. பாருங்கள், இந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு கோழை சளியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குறிப்பிட்ட வழவழப்பான பொருளை சுரக்கக்கூடிய இடங்கள் தான். அப்போ இதுலேருந்தே தெரியுது இல்லையா, அந்த எபித்திலிய செல்களை என்ன பண்ணணும், எப்பவுமே ஈரப்பதமாக ஒரு குழ குழப்பாக வச்சுன்னு இருக்கணும். அதான் இதனோட வேலைகள். ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தோன்னா அந்த நீட்சிகள் போன்ற அமைப்பு என்ன பண்ணுது, எபித்திலியத்து மேலே அந்த வழவழப்பான இது வச்சுட்டு இருக்கோம். நம்ம மூக்காக இருந்தாலும் சரி, எந்த தொண்டை பகுதியாக இருந்தாலும் சரி, நுண்குழல் சிறுநீர் குழலாக இருந்தாலும் சரி, எல்லா இடமும் வந்து பார்த்தோன்னா இது அந்த ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுரக்கும் எபித்திலியம். எபித்திலிய செல்கள் மாற்றம் அடைந்து சிறப்பான சுரக்கும் செல்களாக உருவாகின்றன. பாருங்க, இதெல்லாம் பார்த்து எலி எபித்திலியம் பார்த்தோம். அந்த எலி எபித்திலியமே வந்து பார்த்தோன்னா சுரக்கும் செல்கள் உருவாகியிருக்கான். அதுவே மாறுபாடு அடைந்து என்னவா மாறுதான், சுரக்கும் எபித்திலியமாக மாறுதான். இவை எபித்திலியத்தின் புறப்பரப்பில் சில வேதிப்பொருட்களை சுரக்கின்றன. இவ்வகை எபித்திலிய திசு இரைப்பை சுரப்பிகள், கணைய குழாய்கள் மற்றும் குடல் சுரப்பிகள் மீது பூச்சாக அமைந்துள்ளன. பாருங்க, இது எபித்திலிய திசுக்கள் மேலே அமைந்து அங்கே சில வேதிப்பொருட்கள் என்ன பண்ணுதான், சுரக்குதான். ஆனால் தான் அது என்னன்னு சொல்றாங்க, சுரக்கும் செல்கள் அப்படின்னு வந்து இதை சுரக்கும் எபித்திலியம் அப்படின்னு வந்து இதை சொல்றாங்க. எந்த இடத்துல இருக்குது பாருங்க, இரைப்பை, கணைய குழாய், குடல் சுரப்பிகள். அப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு பொருளை சுரந்துருந்தால் தான் அந்த இடம்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கும். ஸோ இரைப்பையாக இருந்தாலும் சரி, கணைய குழாய்களாக இருந்தாலும் சரி, குடல் சுரப்பிகளாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல அந்த அந்த வேதிப்பொருளை அது என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், சுரந்துட்டே இருக்கணும். எக்ஸாம்பிள் ஹெச் ஹெச்சிஎல் சுரக்கிற போல இருந்தாலும் சரி, கணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெடின் பெப்டின் அப்படின்ற நொதிகளை சுரக்கிறப்ப இருந்தாலும் சரி, குடல் சுரப்பிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த உணவுப் பொருள் போகிற இடம் இல்லையா, அதை டயலிஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நொதிகளை சுரக்கிறப்ப இருந்தாலும் சரி, இது சுரக்கிற வேலை செய்யறதுனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, சுரக்கும் எபித்திலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எபித்திலியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலி எபித்திலியத்தை பற்றி பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது கூட்டு எபித்திலியம். அதனோட தொடர்ச்சியாக என்ன பார்க்க போகிறோம், கூட்டு எபித்திலியம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். கூட்டு எபித்திலியம் இது ஒன்றுக்கு மேற்பட்ட செல் அடுக்குகளை பெற்று பல அடுக்காக தோற்றம் தோற்றமளிக்கிறது. பாருங்க, ஸோ கூ கூட்டுனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எளிய எபித்திலியம்னா ஒரே வகையான செல்களால் இருக்கும். அப்போ கூட்டு எபித்திலியம்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது பல்வேறுபட்ட செல்களால் அடுக்கு அடுக்குகளால் தோற்றமளிக்குதான். ஏன்னா நிறைய பல்வேறுபட்ட செல்களால் அமைஞ்சாதான் நம்ம கூட்டு எபித்திலியம் அப்படின்னு சொல்லுவோம். ஆதலால் இவை பல்லடுக்கு எபித்திலிய செல்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஏன்னா நிறைய வேறுபட்ட செல்களால் அது அடுக்கப்பட்டிருக்கு.
பல அடுக்குகள் இருப்பதால் சுரத்தல் மற்றும் உறிஞ்சுதலில் குறைந்த அளவே பங்கேற்கின்றன. ஏன்னா அதில் நிறைய அடுக்குகள் இருக்கிறதுனால சுரத்தல்லையும் சரி உறிஞ்சுதலையும் சரி இது அந்த அளவுக்கு இதுவாக என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது. அதனால் ரொம்ப குறைவாக தான் வந்து என்ன பண்ணுதுன்றாங்க, இது வந்து அந்த சுரத்தல்லையும் சரி உறிஞ்சுதலையும் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எபித்திலியத்தின் முக்கிய செயல் இயந்திர மற்றும் ரசாயன அழுத்தங்களிலிருந்து அடித்தள திசுக்களுக்கு பாதுகாப்பு அளித்தலாகும். பாருங்கள், இந்த கூட்டு திசுக்களோட முக்கியமான பணி என்னன்னா, ஸோ ரசாயன அழுத்தம் மற்றும் இயந்திர அழுத்தம் எதனா ஒரு பாதிப்பு அப்படின்னா அந்த அழுத்தங்களிலிருந்து அடித்தளத்தில் இருக்கிற திசுக்களுக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு எபித்திலிய செல்களோட வந்து ஒரு முக்கிய பணி. மேலும் இவை தோலின் உலர்ந்த பகுதி, வாய்க்குழி மற்றும் தொண்டையின் ஈரமான புறப்பகுதியை சுற்றி உள்ளன. பாருங்கள், எங்கே தோலினோட உலர்ந்த பகுதி, எங்கே ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் அங்கே, அடுத்து வாயோட குழி அந்த இடம், தொண்டையோட ஈரமான பகுதி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதனோட புறப்பரப்பு வந்து சுரந்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு எபித்திலிய செல்கள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, நம்ம விலங்குகளோட எபித்திலிய செல்கள் வந்து பார்த்தோம். அந்த விலங்குகளோட எபித்திலிய செல்களை பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் இது வந்து அந்த திசுக்களை பற்றி படிக்கிற படிப்பு ஹிஸ்டாலஜி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து அதனோட அமைப்பு, அதனோட ஒரே வகையான அமைப்புகளை பொறுத்து இருந்தால் எளிய எபித்திலியம் அப்படின்னும், பல்வேறுபட்ட வெவ்வேறு திசை செல்களாக இருந்தால் அதை கூட்டு எபித்திலிய திசுக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் முதல்ல நம்ம எளிய எபித்திலிய திசுக்களை பற்றி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நாலு முதல் நாலு பார்த்தோம். எபித்திலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. அதாவது விலங்கு திசுக்களை நாலாக பிரிச்சிருந்தாங்க. எபித்திலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நம்ம முதல்ல பார்த்தது எபித்திலிய திசு தான் நம்ம பார்த்தோம். கரெக்டாக அதில் முதல்ல எபித்திலிய திசு தான் பார்த்தோம். இது வந்து ஓரடுக்கு செல்களால் ஆனது, ரொம்ப ரொம்ப எளிமையான செல்களால் ஆனதுன்னு பார்த்தோம். இது ஒன்று ஒன்று ரொம்ப நெருக்கமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் வந்து ரத்த நாளங்கள் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து அளிக்கிறதுனால இணைப்பு திசு இது வந்து தனித்தனியாக பிரிக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த எளிய எபித்திலியத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க, எளிய எபித்திலியம், கூட்டு எபித்திலியம். ஸோ எளிய எபித்திலியத்தை மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதில் முதல்ல எபித்திலிய செல்களோட செயல்பாடுகள் பார்த்தோம். இது உடலுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய நொதிகளை சுரக்க வரும்போது கழிவு நீக்கத்துக்கு உதவுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா காயமடையாமல் பாதுகாக்குது, வேதிப்பொருட்களை சுரக்குது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு அடுத்து நம்ம பார்த்து எளிய எபித்திலியம் பார்த்தோம். ஸோ எளிய எபித்திலியம் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஒரே வகை செல்களால், ஒற்றை அடுக்கு செல்களால் ஆனது. இது வந்து பார்த்தோன்னா உட்பூச்சி எபித்திலியத்தால் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து பார்த்தோன்னா அது வந்து அமைப்பு பொறுத்து வகைப்படுத்தினாங்க. தட்டை எபித்திலியம், இது வந்து தட்டையாக இருக்கும். இது வந்து பாதை சவ்வு அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஏன்னா அது வந்து பார்த்தோன்னா வாய்க்குழி, நுரையீரல், சிறுநீரகம், அண்மை சுரண்ட கோயில் இந்த மாதிரி இடங்களில் காணப்படுறதுனால. அடுத்து நம்ம பார்த்தது கனச்சதுர எபித்திலியம் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கனசதுர வடிவத்தில் இருக்கும். அதனோட மையத்தில் மட்டும்தான் உட்கரு காணப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து தைராய்டு, உமிழ்நீர் சுரப்பி, வேர்வை சுரப்பி, நாளமுடியா கணைய சுரப்பி ஆகிய இடங்களில் காணப்படுறதுனால இதனோட முக்கியமான வேலை சுரத்தல் மற்றும் உறிஞ்சுதல் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்து தூண் எபித்திலியம் பார்த்தோம். தூண் இது தூண் போன்ற அமைப்பில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பித்தப்பை, பித்தநாளம், சிறுகுடல், பெருங்குடல் போன்ற இடங்களில் காணப்படுறதுனால இதுவும் சுரத்தல் உறிஞ்சுதல் போன்ற வேலையை தான் செய்யுதுன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது குறியிடை எபித்திலியம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தூண் எபித்திலியம் தான். ஆனால் இதனோட முனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோமங்கள் போன்ற நீட்சிகள் காணப்படுறதுனால குறியிடை எபித்திலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபித்திலிய செல்கள் மேலே எப்பவுமே என்ன பண்ணணும், ஏதோ ஒரு அந்த பொருட்களை வந்து நகர்த்த தான் அதனோட வேலை அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்குறப்ப சுவாச குழாய், நுண்குழல், சிறுநீர் குழல், அண்டக்குழல்லாம் அந்த பகுதியெலாம் அது காணப்படுதுன்னு பார்த்தோம். அடுத்து சுரக்கம் எபித்திலியம் பார்த்தோம். இது வந்து எபித்திலிய செல்கள் மேலே ஏதோ ஒரு வேதிப்பொருள் என்ன பண்ணிகிட்டே இருக்கும், சுரந்துட்டே இருக்கும். அதனால தான் சுரக்கம் எபித்திலியம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? இரைப்பை சுரப்பிகள், கணைய குழாய்கள், குடல் சுரப்பிகள் இது வந்து இது காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்குறது கூட்டு எபித்திலியம்.
அடுத்து நம்ம பார்க்கறது கூட்டு எபித்திலியம். ஏன்னா இது வரலும் பார்த்தது எளிய எபித்திலியத்தோட வகைகள் தான் பார்த்தோம். கூட்டு எபித்திலியம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட செல்களால் காணப்பட்டதாக தான் வந்து இது காணப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து சுரத்தல் மற்றும் உறிஞ்சல் பணியில் வந்து குறைவாக தான் பங்கேற்குது. ஏன்னா அதில் நிறைய அடுக்கு செல்கள் இருக்கிறதுனால இதால் வந்து அதிகமாக வந்து பங்கேற்க முடியல. இதனோட முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எபித்திலியத்தோட முக்கிய இயந்திர மற்றும் ரசாயன ப அழுத்தங்களிலிருந்து அடித்தள திசுக்களை பாதுகாக்கிறது தான் இதனோட முக்கிய பணி அப்படின்னு பார்த்தோம். இது வந்து வாய்க்குழி, தொண்டையின் ஈரமான பகுதி, உலர்ந்த பகுதியெல்லாம் வந்து இது காணப்படுது அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப பார்த்தா ரொம்ப இதுவாக இருக்கும். அந்த இணைப்பு திசுவை நம்ம அடுத்த வீடியோவில் தனியாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys, எல்லோரும் நல்லா படிங்க. ரொம்ப thank you.